சரின்னு சொல்லு. உனக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரல. யூடியூப். பிரவீன் எப்படியும் என்ன திட்ட தான் போறாங்க. அதனால எப்படியும் கொஞ்சம் அழுவேன். உனக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரல. யூடியூப்ல அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். லைவ் ஒண்ணு ஒண்ணா அப்போ உங்கள் இருந்துச்சு. உடனே வந்து விட்டேன். அதை சீக்கிரம் வந்து இன்னைக்கு என்னதுங்க புரியலங்க. அதனால தான் சீக்கிரமா வந்துட்டீங்களா இன்னைக்கு? நோட்டிஃபிகேஷனே வரலையா? நோட்டிஃபிகேஷனே வரலங்க. என்னங்க பண்றது? பாஷா. நன்றிங்க. நோ ஹாப்பியா? பிரவீனு நோ ஹாப்பியா? பாசித்து சாப்பிடல அக்கா. மனைவி பாத்திமா கூட சண்டை. ஏங்க சண்டை போட்டீங்க? எல்லாருக்கும் இதே வேலையா போச்சுங்க. பாவங்க வீட்ல லேடிஸ் ஏங்க இப்படி சண்டை போடுறீங்க வீட்ல? சந்தோஷமாவே யாரையும் பாத்துக்கிறதே இல்ல லேடிஸ் எல்லாம். கிங் காஃபி இருங்க. It's a world இருங்க. பாலிசன் எமோஷனா? கொஞ்சம் தான் சாப்பிட்டேன். இவ்வளோ தான் சாப்பிட்டேன். நான் வீடியோ கூட எடுத்து வச்சிருக்கேன். ஆனா தூக்கம் வருது. கிருஷ்ணமூர்த்தி அம்மா நல்லா படியா டை அடிங்க. ஆ ஆ என்னங்க போடுறீங்க? ஓகேங்க. என்னமோ போட்டிருக்கீங்க. ஓகேங்க. மனோஜ்குமார் அடுத்த வாரம் கிளம்பிருவீங்களா? அப்படி அப்புறம் என்னங்க ஏங்க கேட்டீங்க அப்புறம்? அப்புறம் ஏங்க கேட்டீங்க? சரின்னு சொல்லு. எனக்கு கொஞ்சம் அதிகமா ஞாபகம் மறதி இருக்கு. ஆனா ஞாபகம் வராது சீக்கிரம். எத மறந்தீங்க ஞாபகம் வராது? சொல்லுங்க. புன்னகை புன்னகை பயணத்தை எப்படி மறப்பீங்க? சேனல் உள்ள வரணும். நீங்க எப்படி லைவ் பார்த்துட்டு அந்த லைவுக்கு நடுவுல என்னோட லைவ் வந்தா நீங்க எப்படி எடுப்பீங்க? நீங்க நம்மளோட சேனல் உள்ள போயிட்டுல நம்ம வீடியோஸ் எடுக்கணும். இத நான் வன்மையா கண்டிக்கிறேன். இத வன்மையா கண்டிக்கிறேன். கருவாட்டு குழம்பு வச்சா மட்டும் போதுமா நைட்ல? பிரவீனு கம்பி எண்ணுவீங்க பாருங்க கிங்கு. பாஷா நீங்க? ஓகேங்க. சூப்பருங்க, சூப்பருங்க. மனோஜ்குமார் அக்கா. ஆண்டவன் எலிக்கு எதுக்கு வால படைச்சானா வாழ படைச்சா? என்னதுங்க வாழ படைச்சானா? இத கரெக்டா சொல்லிட்டா உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்டா? எனக்கு கிஃப்ட் எல்லாம் எதுவுமே வேணாங்க. வாழை எதுக்குங்க படைச்சான்? வாழை ஆட்டிக்கிட்டே ஓடுறதுக்காங்க. மைடி. ஓகேங்க. நன்றிங்க. ஓகேங்க. சூப்பருங்க. குமரேசன் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? கிங் காஃபி வாங்க. பிரவீனே அவ்வளவுதான். நம்மள முடிச்சு விட்டுருவாங்க. முடிச்சு விட்டுட்டாங்க.
நான் என்னங்க முடிச்சு விட்டேன்? கிங் காஃபி நான் என்னங்க முடிச்சு விட்டேன்? பாவங்க நானு. பாசித்து அக்கா நான் சின்ன பையன் சும்மா. அப்படியா? அப்புறம் ஏங்க அப்படி சொன்னீங்க? சின்ன பையன் இப்பயே வந்து திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பழி சொல்லிட்டீங்க. அப்புறம் பின்னாடி என்ன பண்ணுவீங்க? பாவம் தானே பிரவீனு. சோலி முடிஞ்சிச்சா? பிரவீன் கிங் காஃபியும் நீ என்ன பிரவீன் பேசிக்கிறீங்க? அக்காவுக்கு புரியலையே. சரின்னு சொல்லு. திடீர்னு மாத்தி மாத்தி டைப் ஆகுது. என்ன என்ன? ஆமா, ஒண்ணுமே புரியல ஃபர்ஸ்ட் நீங்க போட்டது. பிரவீனே நீங்க தான் மாடரேட்டரு. உங்களை வச்சுதான். ஐயோ! பிரவீனே எனக்கு ஒண்ணுமே புரியல பிரவீனே. விக்கி அக்கா மதியம் வணக்கம். சாப்பிட்டாச்சா அக்கா? சாப்பிட்டேன் விக்கி. நீ சாப்பிட்டியாப்பா? நீ சாப்பிட்டியாப்பா? நாட்டாமை வணக்கம் டீச்சர். வணக்கம் நாட்டாமை. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. அடுத்து வந்து என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பிரவீன் சாப்பிட்டியா பிரவீனே? குமரேசன் சாப்பிட்டேங்க. தெளிவா சொன்னனே, நீங்க போட்டதை படிச்சேங்க. ரொம்ப சந்தோஷங்க, மகிழ்ச்சிங்க. சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா குமரேசன்? பிரவீனே உங்க அளவுக்கு இல்ல கிங்க. சரின்னு சொல்லு. அடுத்த வாரத்திலிருந்து லைவ் இருக்காதா? செம்ம ஜாலி. ஓகேங்க, ஜாலி தானே? ஓகே, ஷூரா சொல்லிட்டீங்க. ஜாலி தானே? ஓகே. ஏகே ப்ரொடக்ஷன் சந்தியாமா உண்மையா கொஞ்சம் ஆ சந்தியாமா தானே? சந்தியாமா தானே? நாட்டாமை நானும் தாசு. நானும் தாசா? நீங்களும் கூட்டணி சேர்ந்துட்டீங்களா? ஏங்க ஏற்கனவே அவங்க ரெண்டு பேர் பேசுறதே எனக்கு புரியல.